இப்போ இந்த பிளாஸ்டிக்குக்கு என்னதான் தீர்வு? ஏன்னா பிளாஸ்டிக்கு தான் நல்லா சௌகரியமாக இருக்குது, ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பிளாஸ்டிக்கை வந்து பிளாஸ்டிக் இல்லாத இதுவே இல்லை. பாட்டில் முதற்கொண்டு பேக்கெட் முதற்கொண்டு எல்லா உணவுப் பொருட்களும் பிளாஸ்டிக்கில் தான் அடைச்சி கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, உலகம் முழுக்க இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குதே, என்னடா தீர்வு? இன்றைக்கி பிளாஸ்டிக் துகள்கள் வந்து சிதைந்து மண்ணில் கலந்திருக்கிறது. நாம் குடிக்கிற தண்ணீரில் பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ பிளாஸ்டிக் என்ன தீர்வு அப்படின்னா, கவலைப்படாதீங்க, நீங்கள் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துங்க, கவலைப்படாதீங்க. எப்படி? ஏன்னா 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகிறது. அதன் பிறகு நீங்கள் பிளாஸ்டிக்கை உற்பத்தி செய்ய முடியாது, எதையுமே உற்பத்தி பண்ண முடியாது. எதைனா காய்கறியை மட்டும் தான் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும், பழங்களை மட்டும் தான் உற்பத்தி பண்ண முடியும், கீரைகளை கிழங்குகளை அவ்வளோதான் உற்பத்தி பண்ண முடியும். மற்றபடி வேறு இரும்பு, உலோக உற்பத்தி எதுவுமே எல்லாமே எல்லா கடினமான வேலைகளை அனைத்தும் நின்றுவிடும். முரட்டுத்தனமான வேலைகள் அனைத்தும் நின்றுவிடும். இந்த பிளாஸ்டிக் உற்பத்தியாக இருக்கட்டும், இரும்பு உற்பத்தியாக இருக்கட்டும், செம்பு, உலோகம் எல்லா தொழிற்சாலையும் செயலிழந்துரும் 2040க்கு அப்புறம். அதன் பிறகு இந்த பிளாஸ்டிக்கும் அதன் மூலம் மட்டும்தான் பிளாஸ்டிக்கு தீர்வு. கெமிக்கல் உற்பத்தி எல்லாமே இது முடிந்துவிடும். ஆயுத உற்பத்தி, அணு ஆயுதங்கள், அப்புறம் வந்து எல்லா உற்பத்தியும் நின்றுவிடும். அதன் பிறகு போரும் முடிவுக்கு வந்துவிடும். போருக்கு என்னடா இன்னைய காலத்தில் கூட போரிட்டு கொண்டிருக்கிறார்களே முட்டாள்கள் அப்படின்னு நம்ம வருத்தப்படுறோம்ல, அதுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. 2040 வரைக்கும் இது எல்லாமே இதெல்லாம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து வரலாற்றில் இடம் பிடிக்கிறதுக்காக எத்தனை பேர் செத்தா என்ன, நாம் வரலாற்றில் இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இதெல்லாம் வந்து அவங்க வரலாற்றில் இடம் பிடிக்கிறதுக்காக தான் அப்பாவி மக்களை கொலை பண்ணிட்டு கிடக்குறாங்க. வரலாற்றில் இந்த சுதந்திர இஸ்ரேல் நாட்டை கட்டமைத்தது யார் அப்படி என்றால் நெத்தன்யாகு அப்படிங்கிற அந்த பேர் வரணுங்கிறதுக்காக அப்பாவி பாலஸ்தீன மக்களையும் தன்னாட்டை சேர்ந்த இஸ்ரேலிய மக்களையும் சரி பலி கொடுத்து கொண்டிருக்கிறான். வெறும் வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக தான். அதனால் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு. 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. ஏன்னா இது ஆபத்து நிறைந்தது. இதற்கு இங்கே இது அழிவுகள் தான். இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அழிவு ஏற்பட தான் செய்யும், ஆபத்துகள் ஏற்பட தான் செய்யும். அதனால் இதுக்கு வந்து மாற்று பாதுகாப்பானது எதுவுமே கிடையாது. இதை விட்டுவிட்டு, முற்றிலும் விட்டுவிட்டு நம்ம இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து விட வேண்டும். இது வேண்டவே வேண்டாம்பா, எனக்கு இதுலேருந்து கிடைக்கிற எதுவுமே வேண்டாம். அந்த காங்கிரீட் கட்டடம் வேண்டாம், அந்த ஆடைகள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். ஆடைகள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். கப்பல் இதெல்லாம் வேண்டாம், சமைச்ச உணவு, கேஸ் சிலிண்டர் எதுவுமே வேண்டாம், மின்சாரம் வேண்டாம், புத்தகங்கள் எதுவுமே வேண்டாம். நான் என்ன விட்டுருங்கப்பா, நாங்கள் போகிறோம்ப்பா, நாங்கள் காட்டுக்கே போகிறோம், நாங்கள் இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2040க்கு அப்புறம் இனிமே பிறக்கிற பிள்ளைகள் அப்படி ஒரு மனமாற்றத்தை உணர்வார்கள். இந்த டெக்னாலஜியோட ஆர்வம் இருக்குல்ல, அது இனிமேல் முடிவுக்கு வந்துடும். டெக்னாலஜி வந்து போர் அடிக்கும். நீங்கள் என்ன தான் டிவியோட ஆரம்பத்தில் டிவி கண்டுபிடிக்கப்பட்ட போது நான் என்ன நினச்சேன் தெரியுமா? ஒரு பெட்ரோல் பங்கில் போய் அந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக எரியும். அந்த பெட்ரோல் எவ்வளோ அளவு, அதைத்தான் நான் டிவி நினச்சி ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு டிவி மேலே அவ்வளோ ஒரு மோகம்.
மோகமா இருந்தது. இப்போ பார்த்தா டிவி போர் அடிச்சு போச்சு. மொபைல் ஃபோன் போர் அடிச்சு போச்சு. இன்னும் அது ஆபத்தாவும் இருக்குது. அதை பார்த்தா பயமும் வருது. டிவி, மொபைல் ஃபோனெல்லாம் ஆசையோடு பார்த்த காலம் போய் இன்றைக்கி அதை பார்த்தா பயம் வருது. ரொம்ப நேரம் பார்த்தா அதுக்கு அடிமையாகி சோம்பேறி ஆகிடுவோம். அதுபோல் சோறு அன்னைய காலத்தில் ஆர்வம் அதிகமாக இருந்து இன்றைக்கி பார்த்தா அதை பார்த்தா பயமாக இருக்குது. அதுபோல் தான் எல்லாம் சலிச்சு போயிடும். இந்த டெக்னாலஜி இருக்குல்ல, வாகனங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தது. சைக்கிள் ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. இன்றைக்கி அப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள்னா அவ்வளோ வாடகை கொடுத்து சைக்கிளாக சுற்றிக்கிட்டு இருப்போம் நாள் முழுதும். இன்றைக்கி பார்த்தா சைக்கிள் இருக்குது, ஆனால் ஓட்டுறதுக்கு வழி இல்லாமல் துரு பிடிச்சி போய் கிடக்குது. சைக்கிள் மேலே அந்த இது போயிடுச்சு. அது மாதிரி இப்போ டிவிஎஸ் 50 ஸ்கூட்டர் எல்லாம் இருக்குது, வாங்க முடியும். ஆனாலும் போதும் ஒரு வண்டி, அதுவே ஓட்டுறது, ஏதாவது வேலை இருந்தால் ஓட்டுறது, போர் அடிச்சுது. கார் மேலே கார் ஓட்டுறவங்ககிட்ட கேட்டால் போதும், கார் போர் அடிச்சு போச்சு, சலிச்சு போச்சு. அதுபோல் விமானத்தில் போகிறவங்ககிட்ட விமானம் சலித்து போய்விடும். விமான பயணமாக உனக்கு ஆர்வமாக இருக்கும், ஒரு தடவை போனால் 2 தடவை அவ்வளோதான். இன்றைக்கி போகாதவங்களுக்கு கூட அது வேண்டான்னு சொல்கிறாங்க. விமான பயணமாக தேவையில்லைங்க, எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு அடிப்படை புரிதல் இருக்குல்ல, எல்லாமே சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். விமானத்தில் போகாமலே அது சலித்து போய்விடுகிறது, வெறுத்து போய்விடுகிறது விமானத்தில் போகாமலேயே. ஏன்னா நிறைய பேருக்கு அதில் ஒரு ஆர்வமே இல்லை. அதை பார்க்கும்போதே இப்போ எல்லாருமே ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கும் ஆர்வம் ஏற்படும். ஒரு விமானமாக ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போது விமானத்தில் நான் பயணிக்க போகிறேன் அப்படிங்கிற ஆர்வம் எல்லா மக்களுக்குமே இருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து விமானத்தில் பயணிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சா அது நமக்கு ஆர்வமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அதை அதிசயமாக பார்க்குறாங்க. அதிசயமாக பார்க்குற அந்த விமானத்தில் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது அதை ஆர்வமாக மேற்கொள்ளும். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதை யாரும் பெருசாகவே நினைக்கல. விமானத்தில் பயணிப்பதை அதிசயமாகவும் நினைக்கல. ஆனால் யாருமே விமானத்தில் பயணிக்காதவர்களுக்கு கூட அது இன்றைக்கு பெரிதாக தெரியவில்லை. விமானத்தில் பயணித்தவர்களுக்கு அது சலித்து போய்விட்டது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி விமானத்தில் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்தால் கூட அதனால் ஏற்படுகிற சந்தோஷங்கிறது அவர் அளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர அவருக்கும் 1-2 தடவை போயிட்டு வந்தால் சலித்து போய்விடும். இந்த டெக்னாலஜி சலித்து போகக்கூடியது. அதனாலேயே இந்த உலகம் பார்த்தீங்கன்னா, அப்போ நீ என்னதான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாலும் அது கண்டிப்பாக சலித்து போய்விடும், வெறுத்து போய்விடும், வெறுக்கப்படும், புறக்கணிக்கப்படும். அதை போய் ஏன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இப்படி தான் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. எதிர்கால தலைமுறை இனிமே பிறக்கிற பசங்க இதை கண்டுபிடிக்கிறதுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. நீ என்னதான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாலும் அது ஒரு நாள் கஷ்டப்பட்டு எந்த ஒரு இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தாலும் அது சலித்து போய்விடும், வெறுத்து போய்விடும், புறக்கணிக்கப்படும், வேண்டாம் என்று கண்டு காணாமல் கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயத்துக்காக ஏன் கஷ்டப்படுற? உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு நண்பர்களோடு இருக்காம காதலிக்காம ஏன் வந்து தியாகம் பண்ணிட்டு இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பதற்காக ஏன் கஷ்டப்படுற அப்படிங்கிற கேள்வி வரும்ல. அப்போது நான் என்னடா இது, நான் இந்த டிவியை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என் மனைவிகிட்ட கூட பேசாமல் பிள்ளை குட்டிகள்கிட்ட கூட பேசாமல் நான் இந்த டிவியை கண்டுபிடிச்சேன், ஒரு டிவி ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அந்த டிவியை யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க, டிவியை புறக்கணித்து விட்டார்கள். இதற்காகவா நான் எனது இன்பங்களை தியாகம் செய்தேன் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல.
அதனால இத பார்க்குற இளைய தலைமுறையினர் இந்த மாரி கண்டுபிடிப்புகளுக்காக நம்மள நம்ம தியாகம் தியாகம் பண்ணா தான் அந்த கண்டுபிடிப்ப கண்டுபிடிக்க முடியும். தியாகம் பண்ணாம போற போக்குல ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அதனாலேயே இந்த உலகம் செயலிழக்க போகுது. இந்த இயந்திர அதனால இளைய தலைமுறையினர் இனிமேல் இதில் ஆர்வமாக இருக்க மாட்டார்கள். இந்த படிப்பு விஷயத்துல கண்டுபிடிப்பு இதெல்லாம் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள், இயந்திரங்கள் மீது ஆர்வம் செலுத்த மாட்டார்கள் இளைய தலைமுறையினர். நல்லதுதான்.